எல்லாருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களின் உடைய பிரச்சனை வந்து பெருசா போயிட்டு இருக்கு. அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த விஜயலட்சுமி அக்கா உங்களுக்கு என்னக்கா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. 2011ல விஜயலட்சுமி அக்கா அண்ணன் சீமான் மீது ஒரு அவதூறு பரப்புறாங்க. அது அவதூறா இல்ல உண்மையா அப்படிங்கிறது கோர்ட்டு சொல்லும். நம்ம இப்போதைக்கு அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுவோம். பரப்புறாங்க, இந்த மாதிரி நான் சீமானால ஏமாத்தப்பட்டிருக்கேன், அதனால வந்து சீமான் மேல நடவடிக்கை எடுக்கணும். சரி, ஓகே. அப்ப 2012ல அந்த கேஸ் ஏன் வாபஸ் வாங்குனீங்க? இப்போ நீங்க ஏமாத்தப்பட்டிருக்கீங்கன்னா தொடர்ச்சியா அந்த கேஸை நடத்தி தானே இருந்திருக்கணும். ஏன் 2012ல வாபஸ் வாங்குறீங்க? சரி, அப்படியே கட் பண்ணா கொஞ்ச நாள் அப்படியே கேப் விடுறீங்க. திரும்ப 2023ல வர்றீங்க, கேஸ் கொடுக்குறீங்க. அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க ஒரு பொய் வழக்க கொண்டு வரீங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, இப்ப நம்ம வந்து சீமான் நல்லவர் அப்படின்னு நம்ம பேச வரல. அண்ணன் சீமான் அவர்களை ஒரு விஷயத்துல நீங்க இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நேத்து வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல வந்து அவர் ஆஜராக சொல்றாங்க. ஏற்கனவே இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அவர் வீட்டுல வந்து சம்மன் ஓட்ட போனாங்க. சம்மன் ஓட்ட போனப்போ பிரச்சனையாச்சு. இன்ஸ்பெக்டரு அவங்க வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனை தள்ளுமுள்ளாகி 2 பேரை கூட கைது பண்ணியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு சீமான் வந்து சரி போனா போகுது ஆஜராயிரலாம் அப்படின்னு சொல்லி போனாருன்னு அவங்க தம்பிகள் சொல்றாங்க, நம்ம சொல்லல. ஆஜராக போன இடத்துல ஒரு 1000 பேருன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் தங்கைகள் எல்லாரும் சேர்ந்து, இப்போ ஒரு நார்மலா ஒரு கட்சி இருந்தாலே அதுக்கு ஒரு 10 பேர் அவர் அரெஸ்ட் ஆக போறாரு, இல்ல அவர் ஸ்டேஷன் போறாருன்னா 10 பேர் போவோம். இவரு ஒரு தேசிய இனத்துக்காக கத்திட்டு இருக்கிற ஒரு மனுஷன். இவருக்காக குறைஞ்சது 1000 பேர் கூட போலைன்னா அவர் என்ன அப்ப கட்சியினுடைய தலைவரா இருப்பார் சொல்லுங்க? கண்டிப்பா ஆள் வருவாங்க. சரி, சீமான் அவர்களை வந்து போலீஸ்காரங்க வந்து அலக்களிக்க விட்டாங்க, அதாவது அவரை சுத்தல்ல விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊடகத்துல ஃபுல்லா ஒரே இது. அவரை வந்து எவ்வளவு ஆபாசமா காட்ட முடியுமோ அவ்வளவு ஆபாசமா காட்டுறாங்க. அதாவது சம்மன் கொடுத்துட்டு நீங்க ஸ்டேஷனுக்கு ஒரு தடவையாவது வரணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரவங்க கெஞ்சி கேட்டுக்கிட்டதாகவும் பின்னாடியே வந்து கேட்டுக்கிட்டதாகவும் நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க? போலீஸ்காரங்க கெஞ்சி கேட்க வேண்டிய தேவையில்லை, அவங்க அவங்க சட்டத்தை செய்ய போறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கிட்ட இந்த கேள்வி கேட்கிறாங்க. இப்போ எங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த இதுல இருந்து நாங்க விலகி நான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு பசங்க எல்லாருமே இருக்காங்க. இப்போ வந்து இதையே பேசிக்கிட்டு இருந்து இது பண்ணிட்டே இருக்கீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறாங்க. அவர் கேட்கிற சரிதானே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதாவது இப்ப நார்மலா யாரும் லவ் பண்ணாம இருக்காங்களா, யாரும் பேசாம இருக்காங்களா, யாரும் பழகாம இருக்காங்களா அப்படிலாம் இல்ல. லவ் பண்றவங்க ஃபுல்லாமே கல்யாணம் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம யாரையும் குறை சொல்ல வரல, ஆனா இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. லவ் பண்றவங்க பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போறது, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போறது, இந்த மாதிரி இயல்பான ஒரு. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த வார்த்தைய கொஞ்சம் ஆபாசமாக நான் என்னமோ கூட்டிக் கொண்டு போய் கற்பழிச்சிட்ட மாதிரி சோழக்காட்டுக்குள்ள வச்சு இது வந்து ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரா இருக்கிற எண்ணற்ற தமிழ் தேசிய இளைஞர்களை வந்து கைக்குள்ள வச்சுக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவது தவறு. அதுல நம்ம எப்பவுமே தெளிவா இருக்கும். அண்ணன் சீமானுக்கு வந்து நம்ம ஆதரவா பேச வரல, அண்ணன் சீமானுடைய உண்மை நிலவரங்களை பேசதான் வந்திருக்கும். அது அதுல தவறு செஞ்சிருந்தாலும் அதுல கண்டிப்பா வரும். சரி, ஓகே. இப்ப விஜயலட்சுமி அக்கா, நாங்க என்ன உங்ககிட்ட கேக்குறோம் அப்படின்னா, நீங்க கேஸ் கொடுக்குறீங்க, வாபஸ் வாங்குறீங்க, அப்புறம் திரும்ப கேஸ் கொடுக்குறீங்க, உங்களுடைய பிரச்சனை என்ன? உங்களுடைய முறையான பிரச்சனை என்ன? இப்ப நீங்க இனிமே அண்ணன் சீமானோட சேர்ந்து வாழ போறது இல்ல, அதை நீங்களே சொல்றீங்க. அவருக்கு வேற ஒரு கல்யாணம் ஆகி குழந்தைகள் வந்துருச்சு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்போ உங்களுக்கு ஏதாவது உங்க சைடுல பிரச்சனை இருந்துச்சுன்னா கோர்ட்டின் மூலம் அணுகி இழப்பீடு வாங்கி அதை நீங்க 2011 காலகட்டத்திலேயே முடிச்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு கொடுக்காம எண்ணற்ற தமிழ் தேசிய இனங்களின் இளைஞர்களை கவர்ந்து தன்னுடைய பேச்சு திறமையால மட்டுமே வளர்ந்து இவ்வளவு பெரிய இடத்தை பிடிச்சிருக்காரு. சும்மா கிடையாது. அவருடைய இதை வந்து நீங்க வந்து கெடுக்கிற மாதிரி தானே இருக்கு. அப்ப நீங்க யாரோ பணம் கொடுத்து உங்க பின்னாடி இருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரி, ஓகே, இதெல்லாம் தான் கோர்ட் என்ன சொல்லுதோ அது கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களை சீமான் இப்படி பண்ணாரு, சீமான் அப்படி பண்ணாரு, சீமான் வந்து அந்த பொண்ணை வந்து இது பண்ணிட்டாரு இப்படின்னு இந்த கேவலமா இருக்கிறாங்க பாத்தீங்களா மீடியாக்காரங்க. இவங்க போட்டு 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 என்னமோ அவர் வந்து பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதே மீடியாக்காரங்க நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொண்ணை வந்து ஏமாத்திட்டாரு சொல்லி அப்படியே எப்படி சொல்றது, நிமிஷத்துக்கு நிமிஷம் போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. லைவ், அது வேற லைவ் நியூஸா காட்டுறான். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ இது இருக்கு, இதை லைவ் நியூஸா காட்டுறான். பொள்ளாச்சி பிரச்சனையில 50 பிள்ளைங்களுக்கு மேல ஏமாத்தி வீடியோ எடுத்து அவனை என்ன பண்ணீங்கிறத இது வரைக்கும் நியூஸ் கவர் பண்ணியா? அன்னைக்கு கவர் பண்ணதோட சரி, இது வரைக்கும் பேசுறியா? அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு என்னாச்சுன்னு அந்த ஹெட்லைன்ஸோட சரி, அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணலைன்னா அதுவும் இல்ல, இது அதை கவர் பண்ணியா? எண்ணற்ற பாலியல் குற்றங்கள் நடக்குது, இதை ஏன் தடுக்கல, இதை ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி என்னைக்காவது மீடியாக்காரவங்க தமிழக அரசை பார்த்து கேட்க முடியுதா? அப்படி உங்களுக்கு திராணி இல்லாம இருக்கும்போது நீங்க எப்படி அதான் ஒரு எளிய மகன் கிடைச்சிட்டா அவங்கள செய்யலாம், அதாவது ஆளுங்கட்சியினுடைய ஏவலாதான் காவல்துறை செயல்படுது அப்படின்னு நாங்க சொல்லல, அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் சொல்றாங்க. இது ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த மீடியா இவ்வளவு மட்டமா நடந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ஓகே, வளசர பக்கத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பாத்திரலாம். 6 மணிக்கு வர சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் 6 மணிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா இல்ல, நான் 8 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. சரி, 8 மணிக்கு வரவங்க போட்டா இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு வாங்க அப்படின்னு இருக்காங்க. திரும்ப 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு 10 நிமிஷம். அப்பதான் என்னன்னு பார்த்தா அதே ரோட்ல பக்கத்துல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை மா சுப்பிரமணிய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே அவர் வந்து இந்த இதுக்கு வர்றேன்னு சொல்லும் போது எண்ணற்ற டிராபிக் இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாமே அந்த இடமெல்லாம் சூழ்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த விஷயம் இவர் உள்ள வந்துட்டார்னா லைவ் பிறந்த நாளை காட்டுற லைவ் போய் இவர்கிட்ட வந்துரும் அப்படிங்கிற ஒரு இது, அப்போ யூடியூப்ல வியூஸ் போகாது அப்படிங்கிற ஒரு மாதிரி இதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதையும் நாங்க சொல்லல, மக்கள் சொல்றாங்க. மக்கள் சொல்றதான் உங்கள்ட்ட எடுத்து சொல்றோம். ஓகே, கடைசியில என்னாச்சு அப்படின்னா, நார்மலா இது ஒரு விசாரணை தான். ஏற்கனவே விசாரிச்ச ஒரு வழக்க திரும்ப விசாரணைக்கு அண்ணன் சீமானை கூப்பிட்டு சும்மா அண்ணன் சீமானை வந்து கைது பண்ற மாதிரி நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிற பயமுறுத்தலை ஏற்படுத்துறாங்களாம். எந்த கைதுக்கும் அஞ்சாதனாலதான், எண்ணற்ற வழக்குகளை வாங்கினதுனாலதான் அவர் இன்னைக்கு தனியாளா, ஒரு தனி மனிதனா, ஒரு தமிழ் தேசிய இனத்துக்கான தலைவனா, இனத்துக்கான தலைவன் நம்ம சொல்ல முடியாது, ஆனா அந்த இனத்தை நான் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி ஒரு தலைவரா உருவெடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதனால உங்களுடைய பொய் விளம்பரம், உங்களுடைய அடக்குமுறைகள்லாம் தூக்கி போட்டுட்டு நியாயமான அரசியல் செஞ்சு மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல பேர் எடுத்து வர பாருங்க. ஒருத்தனுடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனைய உங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக திரும்ப திரும்ப உள்ள கொண்டு வராதீங்க. எண்ணற்ற பாலியல் துன்புறுத்தல் நடக்குது. 3 வயது சிறுமிய பாலியல் பலாத்காரம் பண்ணவன கேட்டா உங்க இது கூட கிடையாது, ஒரு IAS படிச்சுட்டு வந்து அவர் என்ன சொல்றாப்ல, அந்த பொண்ணு வந்து அவர் மேல எச்சி துப்புச்சு, அதனால அவர் கோவத்துல பண்ணாரு, இதெல்லாம் ஒரு பதிலா? உன் மகன் அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா நீ இப்படி பாத்துக்கிட்டு பேசுவியா? என்ன உனக்கு அறிவுன்னு தெரியல. இதையும் யாருமே கேட்கல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்துல அண்ணாமலை தான் கண்டனம் தெரிவிக்கிறாரு. கண்டனம் தெரிவிச்ச ஒரு 2 மணி நேரத்துல அவர் இடமாற்றம் பண்றீங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா, நேரடியா நீங்க மக்களை சந்திச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஆட்சி, உங்க ஆட்சி நல்லா இருக்குன்னா உங்களை 2026 ஆட்சி கட்டில உட்கார வைப்பாங்க. அதை விட்டுட்டு சும்மா ஒருத்தன் கட்சியில வளர்றான், அந்த கட்சியில இவன் வளர்றான், விஜய் வந்தா விஜய் அடக்கணும், விஜய் படத்தை ஓட விடாம பண்ணணும், அண்ணாமலை வந்தா அண்ணாமலை ஒரு ஆட்டுக்குட்டி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நீங்க வந்து சில்லறத்தனமான வேலைகளை விட்டுட்டு நியாயமா மக்களுக்கு நல்லா செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நாங்களா இருந்தாலும் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் சொல்றாங்க. அதை தான் நாங்க உங்கள்கிட்ட சொல்றோம். இதை நான் எதுவும் தனிப்பட்ட முறையில சொல்லல. தலைவரே யாரு, ஐயா முதலமைச்சரே, நல்லா புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.